ம் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்கள் ஊரில் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம நேற்று வீடியோ போட்டிருந்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க எப்படி மழை பெய்யுது பாருங்க. செம மழைங்க. வானம்லாம் அப்படியே மேகமூட்டமாக இருக்குது பாருங்களேன். கரு மேகம் சேர்ந்துட்டு இருக்கு. இதுல அவ்வளோவா தெரியல. நல்லா கருப்பா ஏதோ ஏதோ பிளாக்கா இருக்கு. இங்க பாருங்க, மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நல்ல மழைங்க, சரியான மழை ஊத்துது. தெரியுதுங்களா? பாருங்க. உங்க ஊர்ல எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்க விழுப்புரம் மாவட்டத்துக்கு கூட லீவ் விட்டுட்டாங்க மழையினால. இன்னைக்கு பசங்க எல்லாருக்குமே லீவு தான். உங்க ஊர்ல எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அட மழைன்னு அது மாதிரி தான் உங்க பெய்யுது இப்போ. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.